Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் ரெசிபியாக நான் இன்றைக்கி வந்து அவல் லட்டு பண்ண போகிறேன். எப்படி செய்கிறது அப்படின்னு குயிக்காக பார்த்துடலாம். அதுக்கு நான் வந்து நல்லா அடிகனமான கடாய் எடுத்துகிட்டு அதில் நம்ம வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அப்போ அதுதான் நமக்கு நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அதை நான் வந்து நல்லா வறுத்துக்க போகிறேன். வறுத்துட்டு அதுக்கப்புறமா இப்போ நான் இந்த பச்சை வேர்க்கடலையை நல்லா நான் வறுத்துக்கிறேன். கொஞ்சம் நேரம் மாறுற அளவுக்கு நல்லா நம்ம இதை வந்து வறுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 3 நிமிஷமாக நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துட்ருக்கேன். கொஞ்சம் நேரம் மாறி அதுவே நமக்கு வந்து தோலும் கொஞ்சம் உறிஞ்சிட்டு வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வேர்க்கடலையை ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன். இப்போ நம்ம வந்து வறுத்த வேர்க்கடலையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடுறேன். இதோடைய தோல் எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து சேர்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் ஆற விட்டுடுவோம். நமக்கு வேர்க்கடலை ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து அவலையும் வறுத்துடலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நல்ல திக்கான சிவப்பு அவலாக எடுத்திருக்கேன். சிவப்பு அவல் பண்ணும்போது நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். சிவப்பு அவல் இல்லாத பட்சத்தில் நீங்கள் அதில் கூட நீங்கள் வந்து இந்த லட்டு வந்து செய்யலாம். இப்போ நம்ம வந்து சிவப்பு அவல் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதையும் நம்ம வந்து வறுத்துடலாம். இது வந்து ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. அவல் வந்து லைட்டாக சூடு வரணும். ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்தாலே போதும். நல்ல வறுப்பட்டு நல்ல ஒரு வாசனையும் வர ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் நான் வந்து நல்லா வறுத்து விட்டாச்சு. இப்போ நம்ம கையை வச்சு இப்படி தொட்டு பார்த்தோன்னா நல்லா சூடு ஏறி வந்திருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா வந்து இது கிறிஸ்பாக நமக்கு பொடியிற அளவுக்கு நமக்கு வந்து வந்திருக்கும். அதனால் ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து வறுத்தாச்சு. இதையும் நான் வந்து பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போது வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா நான் வந்து தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு நான் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இதை வந்து நல்லா கொர கொரப்பாக நம்ம வந்து திரிச்சுக்கிட்டோன்னா நமக்கு இந்த அவல் லட்டுல சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், கடிப்படும், நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இல்லை நைஸாக தான் வேணும் அப்படின்னா நீங்கள் நைஸாக கூட நீங்கள் திரிச்சிக்கலாம். நான் வந்து ஒன்றும் பாதியமாக நான் வந்து திரிச்சிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வேர்க்கடலை நல்லா நான் வந்து கொர கொரப்பாக பார்த்தாலே தெரியும், ஒன்று ரெண்டுமா நான் வந்து பாதி பாதியாக நான் வந்து உடச்சி எடுத்திருக்கேன். இதுக்கு அடுத்ததாக அவலும் நல்லா ஆறி வந்துடுச்சு. இதையும் நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நான் வந்து இதையும் நைஸாக நல்லா திரிச்சிக்க போகிறேன். இதையும் ஜாரில் சேர்த்துருவோம். இப்போ இதையும் நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. நைஸாக நம்ம வந்து திரிச்சிட்டு வந்துடலாம். இப்போ அவல் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக நான் வந்து திரித்து எடுத்தாச்சு.
இதை நம்ம வந்து அப்படியே வச்சிருவோம். எந்த கப்பால் நம்ம அவல் அளவு எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணி விட்டு நல்லா காய்ச்சிட்டு நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து லட்டு செய்ய போகிறோம். அதனால் இதை முதல்ல நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துருவோம். ஒரு கப் வெல்லம் எடுத்துட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் சேர்த்துட்டு அதே கப்பால் 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம சூடு பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதிச்சு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துப்போம். ஏன்னா இதில் வந்து தூசி மண் எல்லாமே இருக்குங்கிறனால வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அவல் லட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நெய் தேவைப்படாது. 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தான் நமக்கு வந்து நெய் தேவைப்படும். இப்போ நான் வந்து அடிகனமான கடாய் எடுத்திருக்கேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குவோம். இப்போ நமக்கு நெய் உருகிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் 4 முந்திரி பருப்பு, 4 பாதாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்துடலாம். நல்லா செவந்து வரணும். இப்போ நமக்கு முந்திரி பருப்பு பாதாமும் கொஞ்சம் நேரம் மாறி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் 4-5 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்துட்டு பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா நான் வந்து திருப்பி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம வந்து சேர்த்துக்குவோம். இந்த தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து கொஞ்சம் செவக்க நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். நம்ம லைட்டாக வறுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியாது. அதனால இந்த தேங்காயை மட்டும் நல்லா செவப்பாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம இந்த நெய்யிலேயே நம்ம தேங்காயும் வறுக்கிறதுனால வாசனையும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேங்காய் நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. நிறமும் மாறி நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கரைச்சிருக்கிற வெல்லத்தையும் நம்ம வந்து வடிகட்டி சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம வெல்லம் போட்டு நல்லா நமக்கு கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற வேர்க்கடலையை ஃபஸ்ட்டு சேர்த்துருவோம். இது வந்து நமக்கு பாதி அளவுக்கு இதுலேயே இந்த வெல்லத்துலேயே நமக்கு நல்லா வெந்து வரணும். அதனால் வேர்க்கடலை பொடியை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஒரு 2-3 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து போட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கிற சிவப்பு அவல் பொடியையும் சேர்த்துட்டு அதையும் இதோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இந்த ரெண்டுமே நமக்கு வெல்லத்தோட நல்லா நமக்கு வெந்து வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்ல கெட்டியான ஒரு பதம் வர்ற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுடலாம். சீக்கிரமாக நமக்கு கெட்டி பட்டுரும். அதனால் கைவிடாமல் கிளறிக்கணும். கூடவே வாசனைக்காக ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா பொடி பண்ணிவிட்டு அதையும் இதோடு சேர்த்துட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வெல்லம் வந்து நல்லா கெட்டியாகி இந்த மாவோட நல்ல நமக்கு வந்து இந்த அளவுக்கு வரணும். இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த கடாயிலேயே நமக்கு அப்படியே இருக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து பொடி பண்ணிக்க போகிறோம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து உருண்டை பண்ணிக்க போகிறோம். இதை அப்படியே நான் இதை வச்சுட்டு இதோட கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆறட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா ஆறி வந்துடுச்சு. நான் கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நெய்யை தடவிக்கிறேன். தடவிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக, அதாவது கை பொறுக்கிற சூடு இருக்கணும். அந்த சூடு இருக்கும்போது நம்ம வந்து பொடிச்சோன்னா இந்த மாதிரி உருட்டினோன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு ஷேப் வந்துடும். அவ்வளோதான், நம்மளுடைய சிவப்பு அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நான் எல்லாத்தையும் இந்த ஷேப்பில் நமக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு உருட்டிக்கலாம். ரொம்ப ஆறி உருட்டாமல் கொஞ்சம் லைட் சூடு இருக்கும்போதே நம்ம உருட்டிட்டோன்னா நல்ல ஒரு ஷேப் வந்துடும். இதே போல் நான் எல்லா லட்டுவையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நல்ல நமக்கு வேர்க்கடலை, முந்திரி, பாதாம் எல்லாம் போட்டிருக்கனால கடித்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக இந்த லட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்த லட்டு வந்து செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு 3லேருந்து 4 நாள் முடிய நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அவல் லட்டு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.